அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனிதமிக்க ரமதான் உடைய மாதத்திலே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவன் எண்ணியது போன்று நன்மைகளை வாரி வழங்குகின்றான். இந்த அருமையான நாட்களிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அழகிய சுன்னத்துகளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கடைபிடித்து கொள்ள வேண்டும். குறிப்பாக நோன்பு திறப்பதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவை ஓதியிருக்கின்றார்கள். ஒரு அழகிய துவா. இந்த துவாவை நாமும் ஓதிக்கொள்ளுவோம். இந்த துவாவினுடைய பொருளும் அழகான ஒரு பொருளை கொண்டுள்ளது. முதலிலே அரபியிலே நாம் கற்றுக்கொள்ளுவோம், தமிழில் பொருள் உணர்ந்து தெரிந்து கொள்ளுவோம்.
ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر إن شاء الله.
இந்த துவாவினுடைய பொருள், தாகம் தணிந்தது, நரம்புகள் நனைந்தன, அல்லாஹ் நாடினால் கூலியும் உறுதியாகிவிட்டது.